Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இலக்கு என்பது ஒரு விஷயம், ஒரு குறிக்கோள், அதாவது நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நாம் வண்ணமாக்கி கொள்ள வேண்டும், அனுபவிக்கணும் அப்படின்னு நினைத்தால் அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அந்த தவங்கிறது என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்றை நாம் அடைய அனுபவிக்க விரும்பி தேவதைகளை மனிதனை விட உயர்ந்த, இறைவியை விட தாழ்ந்த இடைப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் யட்சி உபாசனை பண்ணுறேன், யட்சி தேவதை எனக்கு அனுகிரகம் பண்ணுது அப்படின்னா உங்கள் பேரெல்லாம் நீங்கள் சொல்லாமலே வரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவோம். உங்களை பற்றின கடந்த கால அனுபவம் நீங்கள் மறைத்த யாருக்கும் தெரியாத ரகசியமானு சொல்லிடுவோம். அதை கத்தியில் ஆவாகனம் பண்ணிவிடுவாங்க அந்த தேவதையை. எந்த தேவதையை? இந்த இப்போ நான் சொல்கிறேன், இந்த யட்சி எப்படி எதிர்காலம் சொல்லுமோ அந்த மாதிரி ராஜாக்களுக்கு வாளை பூஜை பண்ணி மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த வாளை கொடுத்துருவாங்க. 4 பேரை வெட்டுறது 40 பேரை வெட்டுவாங்க. அந்த தேவதையை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த தவறு. கேரண்ட பட்சின்னு ஒரு பட்சியோட படம் ஆவுடையார் கோயிலில் மேலே கூரையில் போட்டிருப்பாங்க. 5 யானையை ரெக்கையில் கட்டி தூக்கி பறக்கும். அது இப்போ எப்போ ஒரு பறவை யோசிக்கவே முடியும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஐயா. வணக்கம்ங்க ஐயா.
நமஸ்காரம்.
தவ நெறி அப்படின்னா என்னங்க ஐயா? அந்த தவ நெறியை அடையிறதுக்கு நமக்கு Abirami Samayam சொல்லுகிற அந்த பாடல் என்னங்க?
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. IBC bakthi நேயர்களுக்கு நமஸ்காரம். தவம் என்பது நம் இலக்கை இயம்புவது இலக்கியம்னு சொல்லுவோம் தமிழில். அதாவது தவம் என்பது இலக்கை அடைவதற்கான சாதனம், அப்படி தானே? இலக்கு என்பது ஒரு விஷயம், ஒரு குறிக்கோள், அதாவது நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நாம் வண்ணமாக்கி கொள்ள வேண்டும், அனுபவிக்கணும் அப்படின்னு நினைத்தால் அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறோமோ இல்லையோ, அதை தான் நெறி, வழி, சாதனம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. தவம் அப்படின்னா இப்போ தவம்னா என்ன? தபஸ் அப்படிங்கிறது வட சொல்ல தபஸ், வடசொல் வந்து தபஸ், அதை வந்து தமிழில் தவம்னு சொல்கிறோம்.
ஐயா, தவம் அப்படிங்கிறது தான் தபஸ் அப்படிங்கிற வார்த்தையாங்க ஐயா?
ஆனால் தபஸ்னா என்ன அர்த்தம்னா, இந்த கொல்லர்கள் இருக்காங்கல்ல, இந்த பொற்கொள்ளர்கள், அவங்க வந்து அந்த தங்கத்தை உருக்குவார்கள். அப்படி உருக்கி அதை வந்து தட்டி வழிபடும். தங்கம் வந்து ஒரு கட்டியாக இருந்துன்னு வச்சுங்க, முப்பது கட்டி வாங்கி வச்சுருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு மதிப்பு இருக்காது, நீங்கள் போட்டுன்னு இருக்கிறதா தெரியாது, அப்படி தானே? அதே அதில் ஒரு கட்டி அதை உருக்கி காதில், மூக்கில், கழுத்தில், கையில் அப்படிலாம் நீங்கள் மாட்டிக்கிறீங்களோ இல்லையோ, அப்போ தபஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உருக்குவதினாலே செம்மைப்படுத்தப்படுவது.
ஆமாங்க ஐயா.
ஒரு உலோகம் வந்து விளங்கச் செய்வது. காதில் வந்து தோடாக இருக்கிறதுனால தான் அம்பாளுக்கு அந்த தோடை தூக்கி வீசி எறிஞ்சா அவ்வளோ அழகு தாடங்கம், தவஜனனி தாடங்க மகிமான்னு சொல்கிறார். அதை முத்தாரம்னு சொல்லுவார். மாலை போட்டுருப்பார், வலைக்கை அசைத்து வளையல் போட்டுருக்க அம்பாள். அது மாதிரி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த உருக்குகிற அந்த பண்பு, அந்த தங்கத்தை மேலும் ஒளிவிடச் செய்கிற பண்பு, அந்த மேலும் ஒளிர்விடச் செய்வதற்கு ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு செயல்பாடை தான் தபஸ் அப்படிங்கிற வார்த்தை. அதுலேருந்து தான் தவம் அப்படிங்கிறது. அந்த தவங்கிறது என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்றை நாம் அடைய அனுபவிக்க விரும்பி தேவதைகளை, அதாவது தேவதைங்கிறது மனுஷன் மாதிரியே, நீங்கள் அந்த பண்பு தெரிஞ்சாதான் நீங்கள் தேவதைகளை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தேவதையோட ரகசியம் தெரிஞ்சால் இந்த பாட்டுக்கு நான் தவநெறிய சொல்ல முடியும். ஒரு உதாரணம் பாருங்கள். இந்த அண்ணன் வந்து தண்ணியும் பாலையும் சேர்த்து வச்சா பிரித்து குடிச்சிடும், அதுக்கு அந்த பண்பு இருக்குது. ஒரு சில நாய்க்கு வந்து மோப்பம் முடிக்கிற பண்பு இருக்குது. 3 நாள் கழிச்சு யாராவது போனால் கூட ஏதோ பிடிச்சின்னு போகிறா, அந்த யாரோ வந்துட்டு போகிறாங்கிறத வச்சு அதை பிடிக்கிறதுன்னு சொல்கிறா, அதுக்கு அந்த பண்பு இருக்குது. அப்போது இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு சிறப்பு பண்பு இருக்குது, ஒரு பொது பண்பு இருக்குது. அப்படி தானே? தேளுக்கு கொடுக்கு இருக்குது, பாம்புக்கு பல்லு விஷம் இருக்குது, அது மாதிரி மனுஷனுக்கு அறிவு இருக்குது. அப்படி தானே? எல்லாத்தையும் அழிச்சிடுறோம் இந்த அறிவை வச்சுட்டு, அப்படி தானே? சிறப்பு பண்பு. அந்த மாதிரி தேவதைகளும் சிறப்பு பண்பு மிக்க ஒன்று. தேவதைங்கிறது என்ன?
சிறப்பு பண்பு.
மனிதர்களை மாதிரியே நம்மை விட என்னது, எறும்பை விட கொஞ்சம் மதிப்புடையது ஆமை, ஆமையை விட கொஞ்சம் மதிப்புடையது முயல், முயலை விட மதிப்புடையது ஆற்றலில் மிகுந்தது குதிரை, குதிரையை விட இப்படி எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகிற பண்பு யாருக்கிட்ட இருக்க? மனுஷங்கிட்ட இருக்கு. அறிவினால ஆள்றான், அப்படிதானே? ஆற்றல் மிகுந்த ஒரு விஷயம். யானை அவ்வளோ பெரிய பலம் உடையது, ஆனால் அதை அறிவினால என்ன பண்றான்? ஆள்றான். அப்போ இந்த மாதிரி வெவ்வேறு விதமான ஆற்றல் உடையவா இருக்கா மாதிரி தேவதைன்னு ஒரு வகை இருக்கு. அதை அபிராமி பட்டர் ரொம்ப அழகாக சொல்லுவார். என்னென்ன அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள். அணங்குகள் அப்படின்னா அது மாதிரி ஒரு மனிதனை விட உயர்ந்த, இறைவியை விட தாழ்ந்த, இடைப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு தேவதை. அந்த இடைப்பட்ட நிலையில் இருக்கிறது தான் தேவதைன்னு சொல்கிறோம். ஒரு உதாரணம், நீங்கள் ரொம்ப குழப்புறீங்க, எனக்கு சுத்தமாக ஏதோ உங்களுக்கு புரிகிற மாதிரியே பேசுகிறீங்க, எங்களுக்கு புரிகிற மாதிரி பேசலை அப்படின்னா தேவதைன்னா என்னன்னு சொல்ல வரோம் அப்படின்னா, யக்ஷின்னு ஒரு சாமி இருக்குது, ஒரு தேவதை, சின்ன தேவதை.
அது என்ன பண்ணும் தெரியுமா? கடந்த காலத்தை சொல்லும், எதிர்காலத்தை சொல்லும், நிகழ்காலத்தை சொல்லும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் யட்சி உபாசனை பண்ணுறேன், அந்த யட்சி தேவதை எனக்கு அனுகிரகம் பண்ணுது அப்படின்னா உங்கள் பேரெல்லாம் நீங்கள் சொல்லாமலே வரத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடுவேன். உங்கள் பேர் என்னது, நீங்கள் என்னது, இங்கேருந்து வரீங்க, இவ்வளவு உங்களை பற்றின கடந்த கால அனுபவம் நீங்கள் மறைத்த யாருக்கும் தெரியாத ரகசியமாக சொல்லிடுவோம். அவள் கடந்த காலத்தை சொல்லுவோம். அது மாதிரி நிகழ்காலம் நீங்கள் இருக்கிறத வச்சு நான் நேரடியாக பார்த்துக்கலாம். அதில் எதிர்காலம் தெரியுமா, அந்த எதிர்காலத்தையும் சொல்லும். ஒரு ஆடை வெட்டுறதா இருந்தால் கூட ஒரே துண்டில் ரெண்டாக வெட்டுறதுங்கிறான். அதுவே நம்மளால் என்ன முடியல. ஒரு களத்தில் போனால் தலை போயிடும்னா அவன் எவ்வளோ வேகமாக போராடுவான், அப்போ எவ்வளோ வேகமாக நம்மளை குத்த வருவான், எவ்வளோ வேகமாக அந்த தடுப்பாற்றல் வேணும். அப்போ ஒரு மிகுதியான ஒரு ஆற்றல் அதை கத்தியில் ஆவாகனம் பண்ணிடுவாங்க அந்த தேவதையை. எந்த தேவதையை? இந்த இப்போ நான் சொல்கிறேன், இப்போ யட்சி எப்படி எதிர்காலம் சொல்லுமோ அந்த மாதிரி ராஜாக்களுக்கு வாளை பூஜை பண்ணி மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த வாளை கொடுத்துருவாங்க. 4 பேரை வெட்டுறது 40 பேரை வெட்டுவாங்க. சாதாரண மனுஷன் அதான் 40 ஆகிடும். இப்போ இது என்ன அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம வந்து அந்த காலத்தில், நான் சொல்கிறது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சுங்களேன், கணக்கெல்லாம் கணக்கு போட்டுருப்போம். 1 5 5 2 5 2 5. இப்போ நம்ம பேரனை இப்போ பார்த்தா அவன் அப்படியே என்னமோ வச்சுட்டுருக்கான், அப்படி தட்டி டக்குன்னு ஆன்சர் பண்ணி, அது எவ்வளோதோ பெரிய கணக்காக இருந்தாலும் அதை என்னை விட வேகமாக ஒரு 2 நிமிஷத்தில் அந்த கருவியை கொண்டு அவன் சாதிக்கிறான். அதை மாதிரி மனிதனால் முயற்சி செய்து ரொம்ப காலம் முயற்சி பண்ணி முடியாத விஷயத்தை இந்த தேவதை மிக எளிமையாக ஒரு சில வினாடிகளில் குறைந்த முயற்சியில் அதிகமான விஷயத்தை சாதிச்சு கொடுக்கும். அதுதான் தேவதை. இப்போ தேவதையை பற்றி புரியுதா உங்களுக்கு? தேவதை என்ன? மனிதர்களை விட ஆற்றல் மிகுந்தது, கடவுளை விட ஆற்றல் குறைவானது. வழிபாடு செய்வதனால் எப்படி இப்போ நான் கணக்கு போடுறதை நானாக கணக்கு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாம், அதை கம்ப்யூட்டரில் எப்படி மிக விரைவாக அதை செய்கிறோமோ, இப்போ நான் வந்து உங்களை படம் வரையணும்னா 30 மாதம் ஆனாலும் வரைய மாட்டேன். அப்படி எதையா வரைஞ்சிட்டு என்னால் முடியாதுன்ட்டு போயிடுவேன். இந்த கருவி அப்படியே உங்களை படம் முடியுது, ஒரு அச்சு மாறாமல் உங்களை காமிக்குது. அதுக்கு அந்த வல்லமை இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அந்த கருவிக்கு அந்த வல்லமை இருக்குது. அந்த மாதிரி அந்த தேவதைக்கு அந்த பண்பு இருக்குது. என்ன பண்பு? அந்த கத்தியை வச்சு வெட்டுற பண்பு. ஒரு வேகமாக வெட்டும், ஒரு 20-25 பேரை ஒரே வாலில் அப்படி சீவின்னு வரும். அந்த ஆற்றல் அதுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் மயமாக தனக்கென்று ஒரு சிறப்பு வடிவம் இல்லாததாக மனிதனுக்கு உள்ளே இருந்தால் பல நன்மைகளை செய்வதாக, இல்லை மனிதனோடு தொடர்புல இருந்தால் பல நன்மைகளை செய்வதாக இருக்கக்கூடிய ஒரு முயற்சியைத்தான் தேவதை உபாசனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேவதையை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த தவநெறி. இப்போ தவநெறிங்கிறது என்னன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு தேவதையின் அருளாற்றலை நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முயற்சி தவநெறி. இந்த தவம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் பட்னி இருப்பாங்க, சில பேர் பூஜை பண்ணுவாங்க, விக்கிரகம் வச்சு ஆராதனை பண்ணுவாங்க, சில பேர் ஜபம் பண்ணுவாங்க, சில பேர் தியானம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அது எல்லாமே தவநெறி தான், எல்லாமே ஒரே ரூட்டு. அதாவது சாமியை கும்பிடுறோம், சாமியை ஒஸ்தின்னு கும்பிட்டா அது வேறு விஷயம். அறத்தை சொல்லுகிறவன் சொல்கிறான், ஒரு அறம் ஒரு தர்மத்தை சொல்கிறான் மக்களுக்கு.
அதில் இந்த பாடல் என்ன வருது? இடு நீற்றல். ஏதோ மந்திரம் சொல்லி என்ன பண்ணிக்கிறான், அந்த கடிவாயில் அடிக்கிறான். பை அவிந்த பையின விஷம், பை அவிந்த நாகம் போல் அப்படின்னா மந்திரத்தை வச்சு ஏதோ ஒரு ஆற்றல். இந்த தேவதைகளை நாம் அடைந்து அந்த அருளை பெறுவதற்கு உண்டான வழியை தான் தவ நெறின்னு சொல்கிறோம். இப்போ புரியுதுல தேவதைனா என்னன்னு புரியுதுன்னு? அதாவது நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பல வருஷமாக சாதிக்க வேண்டியதை எப்படி ஒரு கம்ப்யூட்டர் மிக எளிமையாக சாதிக்கிறதோ, இங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவில் பேசணும், இப்போ ஃபோன் இருந்தால் சாதாரணமாக பேசுவீங்க, இங்கே இருந்தபடியே பேசுவீங்க, அப்படி தானே? அது இல்லாமல் பேசிட்டு வாங்களா? பர்மிஷன் வாங்கி விசா வாங்கி நீ அங்கே போய் நேரில் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு 6 மாதம் அது கிடைக்காமலும் போகலாம். அந்த மாதிரி நம்மளுடைய முடியாதுன்னு சொல்கிற விஷயத்தை மிக அழகாக, மிக எளிமையாக, மிக சுருக்கமாக, விரைவாக எப்படி சாதனம் பண்ணி கொடுக்குறதோ அதே மாதிரி உயிருள்ள வஸ்து தேவதை. அந்த தேவதை நமக்கு என்ன பண்ணி கொடுக்கும், நமக்காக கிடைக்க செய்யும். அந்த ஆற்றல் உண்டு. இப்போ செல் எப்படி எளிமையாக்குது? அந்த காலத்தில் பாருங்கள், ஆஞ்சநேயர் அப்படி தோலில் தூக்கினான்னா சஞ்சீவி மலையை தூக்கினோன்ட்டான், அவனுக்கு ஒரு மலையை தூக்குறேங்கிறான். ராமர் அப்படியே தோலில் உட்காந்து பறந்து போயிட்டான் ஆகாசத்தில். அப்போ அந்த காலத்தில் அவர் அந்த தேவதையை உபாசனை பண்ணி அதை என்ன பண்ணியிருக்கா, வச்சிருந்துருக்கா. அந்த ஆற்றல் யோசிச்சு பாருங்கள். காலடியில் இருந்தார் ஆதிசங்கரர். காலடி எங்கே இருக்குது, கைலாசம் எங்கே இருக்குது, 2 தடவை போயிட்டு வந்திருக்காரு. நம்ம நடந்து போனோம்னு செத்துருவோம். என்னன்னு சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு மானுட ஆற்றலாக இருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நேஷனல் ஹைவேஸாக இருக்குது ஆதிசங்கரர் காலத்தில்? எதுவுமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் காடு. எந்த பக்கம் போகும், எந்த பக்கம் போனால் கைலாசம் போகணும்னு தெரியாது. 4 பக்கமும் சுற்றி இருக்கார், இந்த கடைசியில் அந்த கடைசி. அப்போ சாதாரண ஆற்றல் இல்லை, ஏதோ ஒரு தேவதை அவர் என்ன பண்ணுது, ஆட்கொண்டிருக்கு. அந்த விரைவு அவர் வேகமாக அதை செய்கிறார். அப்போ ஒரு தேவதையை வச்சு மனிதர்களால் முடியாத பல ஆற்றல்களை என்ன செய்கிறாரு, செஞ்சிருக்கார். ஆதிசங்கர் கையில் ஒரு கமண்டலம் வச்சிருக்காரு, கங்கை பொங்கின்னு வருது, அப்படி சாதாரணமாக அந்த கமண்டலத்தில் அடக்கிறார். அதை நம்ம செய்ய முடியுமா? அதை யாராலையுமே செய்ய முடியாது. வெள்ளம் வந்தால் தடுமாறுறோம், அப்படி தானே? வேகமாக வர்றதை கமண்டலத்தில் அந்த மாதிரி ஆற்றல் இருக்குது, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ மாட்டு வண்டி எப்படி இருக்கும்னு பார்த்துருக்கேன், ஏன்னா சென்னையில் பார்த்ததில்ல. நம்ம இன்னும் 2 தலைமுறை ஆச்சுன்னா படம் வரைஞ்சி தான் காட்டணும், அதுக்காக அது இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையோ. அந்த மாதிரி தேவதைகள் ஒரு ஆற்றல் இருக்குது, அது மனிதர்களை விட மேலானதாக இருக்குது. அதில் இப்போ சில இனங்கள் அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறோம். சில ஹேரண்ட பட்சின்னு ஒரு பட்சியோட படம் ஆவுடையார் கோயிலில் மேலே கூரையில் போட்டிருப்பாங்க. 5 யானையை ரெக்கையில் கட்டி தூக்கி பறக்குமா அது. இப்போ எப்போ ஒரு பறவை யோசிக்கவே முடியல, ஒரு யானை என்ன வெயிட் இருக்கோ 5 யானையை தூக்கின்னு பறக்குங்கிறான். அப்படி ஒரு விஷயம் இருந்ததுங்கிறான், நம்மளால் யோசிக்க கூட முடியல. அந்த மாதிரி ஒரு பேராற்றல், அந்த மாதிரி ஒரு ஜந்து தான், ஒரு விஷயந்தான் இந்த தேவதை. அந்த தேவதையினுடைய அருளை நாம் பெறுவதற்கு உண்டான வழிமுறைகள் தான் எது?
இந்த தவநெறி. இந்த தவநெறிங்கிறது நாம் கும்பிடுறவங்க ஃபாலோ பண்ணுறது, அதுக்கு உண்டான சூழல்கள் தான் ஆலயம். இந்த ஆலயங்கிறது சும்மா இல்லை, ஒரு கட்டங்கட்டி நடுப்புற ஏதோ ஒரு கருங்கல்ல வச்சு இன்னொரு இடத்துல உளியிட்ட கல்லும் புளியிட்ட செம்பும் அங்கே வச்சு பூஜை பண்ணுறதுனால வரும்லாம் இல்லை. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே நீங்கள் போய் அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அந்த தேவதைகளோட தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த தொடர்பு உபாசனை வழியாக நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிச்சுக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானத்தை விட மிகவும் சரியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகியல் கோட்பாடு நம்ம ஆலயங்களிலே மறைந்து கிடக்கிறது. அதை வந்து அது வெளியில் கொண்டு வரல, நமக்கு அந்த துறை தெரியல. இப்போ யோசிச்சு பாருங்கள், கடல் தாண்டாத பிராமணன்னு சொல்லுவோம், ஒரு ஆறு தாண்டாத பிராமணன்னு சொல்லுவோம். ஒரு ஆறு தாண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறான் அவன். அதிகமாக போகிறதுக்கு வண்டி இல்லாத காலங்களில் 200 தலம் பாடல் பெற்ற தலங்கள். இந்த தலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஃபார்மேட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நடுப்புற சிவலிங்கம், இந்த முன்னாடி நந்தி பலிபீடம், பக்கத்தில் இருக்கிற அந்த தேவதை, அது எப்படி ஒரே மாதிரி? கம்யூனிகேஷனுங்கிறது சரியாக இல்லாத நேரத்தில் நான் இப்போ இங்கேருந்து எல்லாத்தையும் உட்கார்ந்த இடத்துல நான் தட்டி விட்டுடலாம் மெசேஜ். இப்போ நீங்கள் 22ஆம் நூற்றாண்டின் விளிம்பில் இருக்கீங்க, நீங்கள் அப்படி சிந்திக்கக்கூடாது. கம்யூனிகேஷனே இல்லாத நேரத்தில் சிவனுக்கு நான் என்ன மந்திரம் சொல்கிறேனோ அதே மந்திரத்தை தான் கைலாசத்தில் இருக்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். கைலாசத்தில் இருக்கிறவன் என்ன சொல்கிறானோ அதே அவன் நமச்சிவாயன்னு சொல்லி நான் ஹரிகர அப்படின்னு நான் சொல்ல, ரெண்டு பேரும் ஒரு எப்படி சொன்னான்? அப்போ ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அதில் என்ன இருந்திருக்கு, இயங்கியிருக்கு. இப்போ வெத்தலையில் வந்து அம்பாளை பார்க்குறேன் அப்படின்னா கவேட்சம்னு சொல்லுவாள். அந்த காலத்தில் பசுமாடு காணா போயிடுச்சுன்னா எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால், இதே ஒரு வழக்கை பார்த்துட்டு இந்த இடத்துல நிற்கும், அந்த இடத்துல நிற்கும், அது போய் பிடிச்சின்னு வந்துடுவாங்க. அப்போ அதுக்கு ஒரு ஆற்றல், ஒரு தேவதை. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆற்றலுக்கும் அதுதான் சொல்ல, வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூனேன். அபிராமி பட்டர் காலத்து வரைக்கும் அந்த தேவதை இருந்திருக்கு. அது எனக்கு ஒரு ஆடு கொடு, அது எனக்கு வந்து ஒரு கோழியை கொடு, எனக்கு வந்து ஏதோ ஒரு தாழ்வான வஸ்துவை கொடு, நான் உனக்கு இந்த காரியத்தை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை இன்றைய வரைக்கும் வேண்டிக்கிட்டு வெட்டுறவா இருக்கா, அது நடக்குது அப்படின்னு சொல்கிறவா இருக்கா, மனிதன் மேலே ஏறி பேசுதுன்னு சொல்கிறவா இருக்கா. அதுதான் நான் சொல்கிறோம். அப்போ தவ நெறி அப்படிங்கிறது என்ன? தேவதைகளின் அருளை நாம் பெறுவதற்கு உண்டான சாதனங்களாக அவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் செய்ய வேண்டியவை, விட வேண்டியவை, சில பொருள்கள், சில பயன்பாடுகள், சில காலங்கள், சில இடங்கள், இதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த வரையறுக்கப்பட்டவை தான் தேவதையினுடைய அந்த தவ நெறியாக சொல்கிறோம். இதில் இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை உள்ள நம்ம மனசுக்குள்ளே தியானம் பண்ண வேண்டிய விஷயம் பாருங்கள். அனைத்து தேவதைகளுக்கும் ஒரு அடிப்படை நெறி இருக்குது. அந்த நெறியை தான் இந்த படம் சொல்லுது. இதில் வந்து ராமர் இருப்பார். ராமர் வந்து ஜலத்தினுடைய அம்சம். அதே பக்கத்துலேயே சீதை இருக்கா. சீதை வந்து பூமியினுடைய அம்சம். சீதானா அந்த பூமாதேவியினுடைய மகள்.
பூமாதேவி.
ரெண்டாவது வந்து அந்த ஏர் கலப்பை பூமியோட சம்பந்தப்பட்டது, அந்த பூமியினுடைய அம்சம். காத்தினுடைய அம்சம் ஆஞ்சநேயர். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுமாரி தீயினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறது லக்ஷ்மணன். ஆகாசத்தினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறது அம்பாள். இந்த 5 சாமியும் உள்ள ஒன்றா இருந்து அதுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சிவன் போட்டு மேலே ஒரு சிவனை போட்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் போட்டிருப்பாங்க. அந்த சிவலிங்கத்துக்கு மேலே சிவனும் சக்தியும் வெளிப்பட்டு அருள்ற மாதிரி போட்டிருப்பாங்க. சிவன் அதுலேருந்து மேலேருந்து வெளிப்பட்டு அருள்ற மாதிரி. உங்களுக்கு உள்ளே மறைந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் என்ன வருது, வெளிப்படுது. அப்போ உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒரு பேராற்றலை வெளிப்படுத்துவதற்கு உண்டான சாதனமாய் வழிபாடாய் இந்த உருவம் உங்களுக்கு விளையும். இந்த லிங்கத்துக்குள்ளே இருக்கிறவர் தான் அவர் வெளியில் சூலத்தோடு வந்து அனுகிரகம் பண்ணுறாரு. அது வந்து கலாமூர்த்தம், இது நிஷ்கலாமூர்த்தம். இதுலேருந்து தான் அது உருவாகுது. நமக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்குது. விதையிலிருந்து மரம் எப்படி உருவாகி வெளிப்பட்டு பயனை தருகிறதோ அதுபோல் ஒரு கல்லிலிருந்து இறைவன் உருவாகி வெளிப்பட்டு என்ன பண்ணுவான், அனுகிரகம் பண்ணுவான். ஒரு பொருள் இருந்து அந்த தேவதையை அதன் வழியாக வெளிப்பட்டு அனுகிரகம் பண்ணும். மவுச நகர்த்தினா ஏதோ ஒரு புள்ளி வருது, அந்த புள்ளி போய் அதை தட்டி விட்டு அந்த ஸ்க்ரீனில் ஃபுல்லாக வரா மாதிரி இந்த கோயில்களில் தேவதா சக்திகள் மறைந்திருக்கு. அது விக்கிரகத்தின் வழியாக என்னாகும், வெளிப்படும். அந்த வெளிப்பட்டு நமக்கு தேவையானதை அது என்ன பண்ணி கொடுக்கும். அதில் அனைத்து தேவதைகளும் இந்த பஞ்சபூத சக்தியை கொண்டவை. அதனால தான் இந்த தேவதையை போட்டிருக்கோம். இந்த தேவதையினுடைய வழிபாடு இதை அவர் சொல்லியிருக்கார். தவநெறி. தவநெறின்னா அம்பாளே முன் தோன்றி எனக்கு இதை செய்யி, என்னை இப்படி வழிபாடு பண்ணு, எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால்னு சொல்லுவார். என்ன ரொம்ப அழகு பாருங்க. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத, மனிதர்களின் மொழியினால் வர்ணிக்க முடியாத, மனிதர்களின் நினைவினால் அடைய முடியாத இயல்பான பண்பை கொண்ட அந்த தேவதை என் மீது கருணை கொண்டு எந்தன் விழிக்கும், அப்போ அது கண்ணில் படுற மாதிரி அது வருது. நாம கண்டுபிடிச்சு முடிக்க முடியாது, ஆனால் அது என்ன பண்ணுது, வருது. வினைக்கும் நான் செய்கிற செயலை அது ஏற்றுக்குது. ஏதோ ஒரு பத்திரமோ புஷ்பமோ சாத்திரம். ஒரு தேவதையை நான் அடைவது என்பது சிற்றறிவுக்கும் பேரறிவுக்கும் உண்டான போராட்டம். அது கருணையினால் அம்மான்னு கூப்பிட்டதுனால ஐயோ எங்கேயோ வழுக்கிக்கு விழுந்துட்டா போல இருக்கு, அது தேடி பார்த்துட்டு அந்த குழந்தை புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிடுது, வீல்னு ஒரு கத்தனோன்னா அம்மா கதவை திறந்து வெளில வந்து, பத்தியா நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை. அந்த மாதிரி தான் நம்மளாம் உபாசனையில் அம்பாளை பற்றி சொல்கிறோம். அம்பாள் தன்னுடைய கருணையினால் எளிய வந்து வினைக்கும் விளைக்கும் அந்த குழந்தை பண்ணுறதை அவள் ஏற்றுக்கிறான். அப்படி தானே ஒரு பாட்டு சொல்கிறது தப்பு தப்பாக சொல்கிறது இருந்தாலும் அது எவ்வளோ அழகாக சொல்கிறது பாரு என் குழந்தை அப்படிம்பா. மழலை குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவன். அந்த மழலையை கேட்குற மாதிரி அந்த தேவதை நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை விளையாட்டாக ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிறது தான் தவநெறி. அது சொல்லி ஏற்றுக்கிறது. அது சொன்ன சொல்லு மாறாது. அது சொன்ன சொல்லு மாற எந்த காலத்துலையும் மாறாது. சொன்னது அப்படியே நடக்கும். அதனால் அந்த தவநெறியை இந்த உருவத்தில் நம்ம தியானம் பண்ணினோம்னா கண்டிப்பாக நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய, சில பேர் மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணுறாங்க, சில பேருக்கு உருவத்தை வெளியில் தியானம் பண்ணுறாங்க. அது எதுவாக இருந்தாலும் தவநெறி என்பது பின்பற்றுகின்ற ஒழுக்கம். செய், செய்யாது, உடலாலும் உள்ளத்தாலும் அறிவாலும் எண்ணத்தாலும் செய்ய வேண்டியவை, நீக்க வேண்டியவை, புறத்திலும் அகத்திலும் வெளியில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், இதுதான் தவநெறி. இந்த தவநெறியை அழகாக ஆகமும் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அந்த வடிவத்தை நம்ம தியானம் பண்ணுறோம். அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் இந்த ஒரே ஒரு உருவத்தை நம்ம தியானம் பண்ணினோம்னா நமக்கு உள்ளுக்குள்ளேயே அந்த தேவதை, ஏதாவது ஒரு தேவதை வந்து என்ன பண்ணும்,
நமக்கு தேவையான விஷயங்களை அனுகிரகம் பண்ணுவாங்க.
அதுவாக சொல்லும், என்னை வணங்கு நான் உனக்கு தரேன் அப்படின்னு இயல்பாகவே வரும். நீங்கள் சர்க்கரையை தூவிட்டு எறும்புக்கு வந்து செய்தி அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தானாக என்ன வரும், அப்படி தானே? ஜன்னல் கதவை திறந்து வச்சா தானாக ஒளி காற்று என்ன வரும் உள்ள. நீங்கள் உற்பத்தி பண்ண முடியாது. நீங்கள் ஊற்றுக்கண்ணை உருவாக்கலாம், தண்ணியை நீங்கள் உருவாக்க முடியாது. கிணறு தோண்டலாம், ஊற்றுக்கண்ணு வைக்கலாம். அந்த மாதிரி வச்சு உங்களுக்குள்ள அந்த தவநெறியை அந்த தேவதை சார்ந்தும் உங்களுடைய தன் முயற்சி, இடைவிடா முயற்சி சார்ந்தும் செஞ்சால் இந்த தவநெறி வரும். அந்த தவநெறியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான வடிவம் இந்த வடிவம். அதை வந்து நம்ம தியானம் பண்ணணும். இந்த தவநெறிங்கிறது உலகியல் வாழ்க்கையை விட்டு விலகி நிற்பது. தாமரையில் தண்ணி மாதிரி கீழே வந்து தண்ணியோட ஒட்டியிருக்கும், மேலே வந்து தண்ணியோட ஒட்டாது தாமரையில். அந்த மாதிரி தேவதையோடு நம்ம ஒட்டி இருந்தோம்னா உலகியல் வாழ்க்கையோட கொஞ்சம் விலகி இருப்போம். உலகியல் வாழ்க்கையோட கொஞ்சம் ஒட்டி இருந்தோம்னா தேவதையோட வாழ்க்கையை என்ன பண்ணியிருப்போம், தள்ளி இருப்போம். அதனால் தாமரையில் மேலே தண்ணி இருக்கா மாதிரி இந்த விஷயம், அந்த தண்ணீர் உருண்டை முத்து மாதிரி இதை தியானம் பண்ணணும். அதை மாதிரி தியானம் பண்ணினா கண்டிப்பாக அந்த தவநெறி சித்தியாகும்.
ஒரு பெரிய ஒரு பொருளை வந்து நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த காணொளி பார்க்குறவங்களுக்கு தவம்னா என்ன, நம்ம அதை எப்படி அடையணும் அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு போய் சேருங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.